அன்பார்ந்த ரிஷபராசி நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கங்க. பொறுமை காப்பவர்களுக்கு அதிர்ஷ்ட கதவை திறக்கும். இந்த வார்த்தை வந்து ரிஷபராசிகளுக்கு கண்டிப்பா வந்து பொருந்துங்க. அதாவது இந்த மாதம் ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் ஆகஸ்ட் இருபதாம் தேதிக்குள்ள உங்களுக்குலாம் என்ன ஒரு மாற்றங்கள் வந்து நடக்க போகுது அப்படின்னு தான் வந்து பார்க்க போறோம். ஸோ புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து கிடைக்குங்க. அதாவது உங்களோட வேலையிலையா இருக்கட்டும், உங்களோட வியாபாரத்திலையா இருக்கட்டும், எதிர்பாராத ஒரு சலுகை வந்து கிடைக்கும். ஒரு ஃப்ரீடம் வந்து கிடைக்கும். ஸோ என்ன சொல்றது, வேலையில வந்து கஷ்டப்பட்டுட்டே இருப்பீங்க. கூட இருக்கிறவங்களாம் வந்து என்ன சொல்றது, நிறைய டென்ஷன் வந்து கொடுத்துட்டே இருப்பாங்க. ஸோ அந்த டென்ஷன்லாம் வந்து உங்களுக்கு வந்து விலகி போக போகுது. வியாபாரத்தில் எப்படின்னா, உங்களுக்கு ஆப்போசிட்ல எவனும் கடை போட்டிருப்பான், சைடில் எவனும் கடை போட்டிருப்பான், உங்களுக்கு ஒரு குடைச்சல் கொடுத்துட்டே இருப்பான். அவன் பத்து ரூபா விற்கிறானா, அதில் இருந்து நீ ஒரு ஐம்பது பைசா குறைடா, ஒன்பது ரூபா ஐம்பது பைசா வைடா, இல்லை ஒரு ரூபா கொடுறா ஐம்பது ரூபாய்க்கு வைடா அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு வந்து குடைச்சல் நிறைய கொடுத்துட்டே இருப்பான். ஸோ அந்த பிரச்சனைகள்லாம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து இந்த மாதம் இறுதிக்குள்ள உங்களுக்கு வந்து அந்த பிரச்சனைகள்லாம் வந்து குறையுங்க. பணம் பெருக்கமாக இருக்கும் கண்டிப்பாக. ஏன்னா உங்களோட பழைய முதலீட்டுகள் நீங்கள் ஏதாவது பழசை நீங்கள் ஏதாவது முதலீடு செஞ்சுருந்தீங்கன்னா கண்டிப்பாக அதிலிருந்து ஒரு லாபம் வந்து உங்களுக்கு வந்து கண்டிப்பாக வரும். நிதி நிலைமை வந்து இந்த இந்த பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் ஒரு சீராகவே இருக்கும். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு சேவிங்ஸ் கண்டிப்பாக அந்த மாதத்தை உங்களுக்கு வந்து சேவிங்ஸ் வந்து உயருங்க. ஸோ பழசு நீங்கள் ஏதாவது முதலீடு, அதாவது ஷேர் மார்க்கெட்லேயே இருக்கட்டும், இல்லை இந்த சின்ன இந்த ஃபண்டு, இந்த லாட்ரி லாட்ரி சீட்டு இது போன்ற ஒரு விஷயத்துல இருக்க போட்டு வச்சிருக்கிறீங்க அப்படின்னா, இந்த மியூச்சுவல் ஃபண்டு இது மாதிரி ஏதாவது போட்டு வச்சிருக்கீங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ப்ராஃபிட்ல வந்து உங்களுக்கு வந்து கிடைக்குங்க. மனசு உங்களுக்கு இந்த மனசு இந்த மாதம் வந்து பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மனசு வந்து ஒரு மென்மையாக இருக்கும், ஒரு லேசான ஒரு மென்மையாக இருக்கும். கவலைகள் கண்டிப்பாக வந்து குறையும். தன்மைக்கு தன்னம்பிக்கை கண்டிப்பாக உயரும். ஸோ இது நாள் வரைக்கும் அந்த கஷ்டத்தெல்லாம் தாண்டி எப்படா நம்ம ஒரு லைஃப்ல வந்து ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ண போறோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. ஸோ நிறைய பேர் வந்து ஒரு எதுக்கு ஓடுறேன்னே தெரியாம ஓடிட்டு இருப்பாங்க. ஸோ அது மாதிரி எப்படா நம்ம நம்மளோட நம்மளுக்கான பாதை எப்படா வந்து நம்ம நம்ம பாதை எப்போ வந்து கண்டுபிடிக்க போறோம் அப்படிங்கிறது தெரியாமே நிறைய பேர் ஓடிட்டு இருப்பாங்க. ஸோ அதுல வந்து உங்களுக்கு வந்து தெளிவு வந்து கிடைக்கும். மன தெளிவு வந்து இந்த இந்த பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து கண்டிப்பா இருக்கும். குடும்பத்தில் இருந்த மனக்கசப்பு தீரும். குடும்பத்துல மகிழ்ச்சி நிலவும். குழந்தைகள் இல்லை பெரியவர்கள், அப்பா அம்மா இல்லை இந்த இந்த விஷயத்துல வந்து கண்டிப்பா வந்து குடும்பத்துல கொஞ்சம் அக்கறை வந்து கண்டிப்பா வந்து செலுத்துவீங்க. அது அந்த ஆகஸ்ட் மாதம் பதினஞ்சு தேதியிலிருந்து ஒரு பத்து நாட்களுக்கு உங்க வந்து கண்டிப்பா ஒரு சிறப்பான நாட்களா இருக்கு. நீங்க எது செய்யறதா இருந்தாலும் அந்த பத்து நாட்கள்ல வந்து நீங்க எதுவுமே கண்டிப்பா வந்து நீங்க ஏதாவது புதுசாக தொடங்கணும் அப்படின்னு நினைச்சாலும் தாராளமாக தொடங்கலாம். ஸோ எது வேணுமாலும் நீங்கள் வந்து அந்த பத்து நாள்ல வந்து பண்ணலாம். கண்டிப்பா உங்களுக்கு நல்ல ஒரு ப்ராஃபிட், நல்ல ஒரு பெஸ்ட்டான ஒரு இதுதான் உங்களுக்கு வந்து கிடைக்க போகுது.
ஸோ ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி தான், பொறுமை காப்பவர்கள் அதிர்ஷ்ட கதவை திறக்கும். ஸோ இது வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பொருந்தும். ஸோ அவசரப்பட்டு சில வார்த்தைகள், நீங்கள் பேசும் வார்த்தைகள் வந்து கொஞ்சம் கவனம் தேவை. நம்மள இவ்வளோ உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்துட்டு எல்லாமே எனக்கு பாசிட்டிவாக இருக்குது அப்படின்னு நினச்சிட்டு இருக்காதீங்க. ஸோ நீங்கள் கொஞ்சம் பேசும்போது பிஸ்னஸ்லேயா இருக்கட்டும், இல்லை வேலை செய்கிற இடத்துலையா இருக்கட்டும், நண்பர்களிடையே இருக்கட்டும், உறவினர்களிடையே இருக்கட்டும், குடும்பத்திலே இடையே இருக்கட்டும், ஸோ நீங்கள் பேசும்போது கொஞ்சம் வார்த்தையில் மட்டும் கொஞ்சம் கவனம் தேவை. ஸோ அதை மட்டும் கவனமாக பார்த்து பேசுங்க. மற்றபடி உங்களுக்கு இந்த பதினஞ்சாம் தேதிக்கு அப்புறம் சிறப்பான மாதமாக அமைய இறைவனை வேண்டுகிறேன்.